திருமயத்தில் முத்தமிழ் அறிஞர் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திமுக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பங்கேற்பு. புதுக்கோட்டை மாவட்டம் திருமயம் ஒன்றிய கழக சார்பில் கலைஞர் நூற்றாண்டு நிறைவு விழா திருமயம் சீரணி கலையரங்கில் நடைபெற்றது. இந்த விழாவில் திமுக கழக அமைப்பு செயலாளர் ஆர் எஸ் பாரதி பங்கேற்று நலிந்த ஏழை எளியோர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கினார். தமிழக சட்டத்துறை அமைச்சர் புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட கழக செயலாளர் எஸ் ரகுபதி அவர்களின் ஆலோசனையின்படி நிகழ்ச்சியில் இரண்டு பெண்களுக்கு தையல் இயந்திரம், இருபது ஆண்களுக்கு இஸ்திரி பெட்டி, ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்களுக்கு புடவைகள் வழங்கப்பட்டது. நூற்றாண்டு விழா திருமயம் தெற்கு ஒன்றிய கழக செயலாளர் அழகு சிதம்பரம் தலைமையில் வடக்கு ஒன்றிய கழக செயலாளர் ஆர் கணேசன், புதுக்கோட்டை தெற்கு மாவட்ட அவைத் தலைவர் சுப்பிரமணியன் முன்னிலையில் நடைபெற்றது. இந்த விழாவில் இறுதியில் சிறுபான்மை பிரிவு மாவட்ட தலைவர் ஜான் பீட்டர் நன்றி கூறினார். பின்னர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கள்ளக்குறிச்சி விஷயத்தில் பாஜக தலைவர் அண்ணாமலை பொய் பேசுகின்றார் என்றும், தமிழகத்தில் சிறப்பான ஆட்சி தலைவர் ஸ்டாலின் தலைமையில் நடைபெறுவது பிடிக்காமல் இடைத்தேர்தலை கருத்தில் கொண்டு அந்த மாவட்டத்தில் இது போன்ற பிரச்சனைகளை எதிர்க்கட்சியினர் உருவாக்குகின்றார்களா என எனக்கு சந்தேகம் எழுந்துள்ளது என தெரிவித்தார்.
அதாவது அண்ணாமலை வந்து ஏதாவது ஒன்று சொல்லுவார், அவர் பேச்சுக்கும் அவர் செய்கைக்கும் தொடர்பு இல்லை. அவர் எவ்வளோ பெரிய பொய்யை சொன்னார். அந்த டிஎஸ்பி ஒரு எஸ்பி வந்து வாலண்டரி ரிட்டையர்மெண்ட்டில் போனார், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு தான் போனாருன்னு சொல் பொய் சொல்கிறாரு. அந்த எஸ்பியை இன்றைக்கி ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்காரு, அதெல்லாம் பொய், நான் அப்படி போல என்னுடைய மருமகளுக்கு பிரசவம் பார்க்கறதுக்காக லீவ் போட்டு அமெரிக்காவுக்கு போனேன்னு சொல்கிறார். இப்படி பொய் சொல்கிற ஒரு மனுஷனை வச்சுக்கிட்டு அவர் எந்த காலத்துக்கு உண்மையை பேசியிருக்கார்? நான் கேட்கிறேன், அப்படி வந்து இந்த சா இந்த சாவுக்கு காரணம் யார் என்பதை பற்றியெல்லாம் ஆராய்ச்சிக்கு நான் போக விரும்பல. ஆனால் அதே நேரத்தில் டார்ஜிலிங்கில் டார்ஜிலிங்கில் ட்ரெயின் விபத்து ஏற்பட்டு இவ்வளோ பேர் செத்தாங்களே, ரயில்வே மினிஸ்டர் ராஜினாமா பண்ணாரா? இந்த நீட் தேர்வுடைய கொஸ்டின் பேப்பர்லாம் அவுட் ஆகி சுப்ரீம் கோர்ட்டே காரி துப்புத பல பேர் செத்துருக்கிறாங்களே, அந்த மத்திய அமைச்சர் ராஜினாமா பண்ணாரா? நரேந்திர மோடி சீஃப் மினிஸ்டராக இருக்கும்போது ரெண்டாயிரத்தி ஒம்பதில் நூற்றி முப்பத்தேழு பேர் சாராயம் குடிச்சு செத்தாங்களே, அவர் ராஜினாமா பண்ணாரா?
ஆக வாய் புளித்ததோ மாங்காய் புளித்தோன்னு பேசக்கூடாது, கான்கிரீட்டாக சொல்லணும். அது மட்டும் இல்லை, ராஜினாமா பண்ணோம்னா பாண்டிச்சேரியில் இருக்கிற அவங்க வந்து சீஃப் மினிஸ்டர் ராஜினாமா பண்ணணும். அங்கிருந்து தான் சரக்கே வந்திருக்குதுன்னு இப்போ போலீஸில் ஆக்கல சொல்கிறாங்க. பிஜேபி is liable, அவங்க தான் பண்ணியிருக்காங்க. நான் சொல்கிறேன், அண்ணாமலையினுடைய சதி திட்டம் தான் இதுன்னு நான் சொல்கிறேன். அவங்க கட்சி அவங்க கட்சி ஆடுற மாநிலத்திலேருந்து வந்திருக்குதுன்னா விக்கிரவாண்டி தேர்தலுக்கும் இதே ஒரு சம்பந்தம் இருக்குது. இவங்க அம்சி இந்த தேர்தலுக்கு முன்னாடி இப்படி செய்யணும்னு திட்டம் போட்டாரோ என்ற சந்தேகம் என்னை போன்றவர்களுக்கு ஏற்படுது.
சார், கள்ளச்சாராயம் விவகாரத்தை அரசியலாக்காதீங்க அப்படின்னு முதலமைச்சர் சொல்றாங்க. ஆனா இப்படி ஒரு சம்பவம் நடந்த உடனே மாவட்ட ஆட்சியரை பணியிட மாற்றம் செய்வதற்கான காரணம் என்ன?
அது நிர்வாகத்திற்கு செஞ்சது ஆகணும், வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க முடியாது. அதனால் அது வந்து ஒரு அதிகாரி மாற்றுறதுனால அந்த சுச்சுவேஷனில் மக்கள் வந்து கோபம் அடைகிறது, கோபத்தை தணிப்பதற்காக அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஆக்ஷன் இதெல்லாம் தொண்டு தொட்டு வர்றது. அதனால் அது அந்த வகையில் கலெக்டர் மாற்றினாங்க. சஸ்பெண்டே பண்ணிட்டாரே, கலெக்டரை மாத்திரம் விடுங்க, போலீஸ் கூண்டோடு அத்தனை பேரும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காரு. காரணம் என்னென்னா, ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் கூட்டம் போட்டார். அந்த கூட்டத்தில் ஸ்பெசிஃபிக்காக இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்தார். அதை கேரி அவுட் பண்ணல, எஃபெக்டிவ் எஃபெக்டிவாக பண்ணலைங்கிறதுனால அவர்கள் மீது தண்டிக்கப்பட வேண்டியவர்கள் அதுக்காக சஸ்பெண்ட் பண்ணுங்க. Suspension is not punishment. ஆக சஸ்பெண்ட் ஆகிருக்கார். எல்லா அதிகாரியும் சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க. நீதி விசாரணை இருக்குது, நீதி விசாரணையுடைய ஃபைண்டிங் வச்சு மேல் நடவடிக்கை எடுப்பார்.
சசிகலாவுடைய அரசியல் வருகை எப்படி சார் பாக்குறீங்க?
சார், உயிர்
ஆ
சசிகலா மறுபடியும் நான் அரசியல்ல என்ட்ரி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, அதை பத்தி என்ன சார் நினைக்கிறீங்க?
அந்த அம்மா ஆக்டிவாக இருந்தபோதே நாங்கள் கவலைப்படல, இனிமேல் வந்தால் நாங்கள் கவலைப்பட போகிறோம்.
சார்
விடுங்க.
சார் உயிரிழப்பு குறைவா இருக்கும் போதே மாவட்ட ஆட்சியர்
அந்த அம்மா அரசியலுக்கு வந்தால் கவலைப்பட வேண்டியது அந்த அம்மாயாருடைய போட்ட பிச்சையில் முதலமைச்சரான எடப்பாடி தான் அவர். எங்களுக்கு அவங்களுக்கு ஒரு சம்மந்தம் கிடையாது.
சார் உயிரிழப்பு குறைவா இருக்கும் போதே மாவட்ட ஆட்சியர் ஒரு ஸ்டேட்மெண்ட் தர்றாங்க. அதாவது அவங்க கள்ளச்சாராயம் குடிச்சு உயிரிழக்கல அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க. இது கவர்மெண்டோட நாலேஜ் இல்லாம அவங்க கொடுத்துருக்க முடியுமா?
அதனால தான் அவரை மாற்றிட்டோம். That goes without saying no. Then.